போய் எடு. ஏய் சோம்பேறி சிம்பா.
தூக்க கலக்கம்.
ஆய், இங்கே வர்றா விளையாடுறத. போய் எடு சோம்பேறி சிம்பா.
அந்த தூக்கத்தை எழுப்பிட்டோமா நம்ம?
ஆ, எடுக்குது எடுக்குது, பால் எடுக்குது.
அந்த பால் ரொம்ப பிடிக்கும்.
ஏய், பால் வேணுமா சிம்பா உனக்கு? பாய் செல்லக்குட்டி, பாய் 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 பாய். இங்கே பாரு, இங்கே பாரு. கடிக்க மாட்டல்ல? நல்ல புள்ளி, நல்ல புள்ளையா, தங்க புள்ளையடி நீ.
கடிக்கவே கிடையாது பல்லே குட்டி.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. என்னடி என்ன? ஆ, பால் எடுத்து விளையாடு.
டிஸ்டர்ப் பண்றியா?
எழுந்து எப்படி படுத்துக்கிட்டா, என்ன விடுடி அப்படின்ட்டு தூரம் போய் படுக்கிறத வரேன். ஓய், என்ன நக்கல்னு? தூங்கிட்டு இருந்த பையலை எழுப்பி விட்டு நாங்களும் கொஞ்சலான்னு பார்க்குறோம், ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறான் பைபிள். சரி தூங்குடா நீ சோம்பேறி, தூங்கு மஞ்சி ஓடு.
நைட்டெல்லாம் என்ன தூங்க விட மாட்டேங்குது நைட்டு தெரியாத.
கட்டில் உள்ள நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தேன், இழுத்து விட்டுட்டு என்னன்னு கேட்குறாளே. ஆ இல்லை சிம்பா.
ம்.